வணக்கம். இன்று நம்முடன் உலகின் தலைசிறந்த தமிழ் ஆய்வாளர்களில் ஒருவரான தாமஸ் ஹிட்டோசி ப்ரோக்ஸ்மா அவர்கள் இணைந்துள்ளார்கள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ள தாமஸ் ஹிட்டோசி ப்ரோக்ஸ்மா அவர்கள் அமெரிக்காவில் பிறந்தவர் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு தகவல். அரங்கத்தில் நம்முடன் அவர் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கங்க.
தமிழ் மீதான ஆர்வம் உங்களுக்கு முதல்ல எப்போ ஏற்பட்டது?
அது வந்து எப்போ வந்து 98 தான் காலேஜ் படித்து முடிச்சிருக்கேன். அப்போது எனக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு கல்வி உதவித்தொகை கிடைச்சிது. அது எப்படின்னா, madurai க்கு போயிட்டு 2 வருஷம் இருந்துக்கிட்டு அமெரிக்கன் காலேஜில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துக்கிட்டு, அதோடு தனியாக தமிழ் படிச்சுக்கிட்டு, அதுக்கு மேலே ஏதாவது படிக்கணுமா படிக்கலாமேன்னு ஒரு வாய்ப்பு அது எப்படி எனக்கு கிடைச்சிது. அப்போது என்னுடைய நோக்கம் என்னென்னா, ஒரு கிராமத்தில் தங்கணும்.
ஓ,
ஒரு கிராமத்தில் தங்கி கிராமிய வாழ்க்கை, கிராமிய பண்பாட்டை நேரில் பார்க்கணும்னு ஒரு நோக்கம். அதனால தமிழ் பேசியே தீரணும் இல்லையா?
ஆமாம்.
எப்படியோ எனக்கு அருமையான ஒரு தமிழ் ஆசிரியர் கெட்டு படிக்க நேர்ந்தது. அவர் யாருன்னா தமிழ் பேராசிரியர் முனிவர் கு.வே. இராமக்கோடி என்பவர். ஒரு சௌராஷ்டிரா கல்லூரி தமிழ் பேராசிரியராக இருந்தார். இப்போது அந்த காலத்தில் கொஞ்சம் ரிட்டையர் ஆகிற காலம் அவருக்கு. போய் ஒரு 2 கிளாஸ் எடுத்துகிட்டு வருவார். நான் வந்து அவர் வீட்டுக்கு போய் படிச்சுட்டு வருவேன். ஒரு வருஷம் அவர்கிட்ட படித்தேன், பேச்சு தமிழ் மட்டும். அப்புறம் அப்போது அந்த காலேஜில் தங்கி இருந்தேன். ரெண்டாவது வருஷத்தில் அந்த கிராமத்தில் தங்க ஆரம்பித்தேன். அப்போ இருந்து ஒரு இந்த பேச்சு தமிழோட தமிழ் மக்களோடு நல்ல ஒரு தொடர்பு.
நீங்கள் இங்கே வர்றதுக்கு, அமெரிக்கன் கல்லூரிக்கு வர்றதுக்கு முன்னால் எங்கே என்ன படிச்சுட்டு இருந்தீங்க?
நான் வந்து ஓபர்லின் கல்லூரி, அது வந்து ஒஹையோ மாநிலத்தில் உள்ள ஒரு கல்லூரி. அங்கே வந்து தத்துவம் படித்தேன். குறிப்பாக நீதி, அதாவது எத்திக்ஸ் நாங்கள் சொல்லுவோம், அதான் படித்தேன்.
ஓகே, எத்திக்ஸில் நீங்கள் ஒரு யூஜி டிகிரி முடிச்சுட்டு இங்கே வரீங்க, பிஜி.
ஆமாங்க, ஆமாங்க,
ஓ, இங்கே தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது இங்கே வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கிராமம் நீங்கள் எந்த கிராமத்தில் போய் தங்குனீங்க? அந்த வீட்டை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்து நீங்கள் எப்படி அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
அது வந்து அப்போது அந்த காலத்தில் எனக்கு அந்த இயற்கை விவசாயத்தில் ஒரு ஈடுபாடு. அப்போது எனக்கு தெரிஞ்சவாறு அதில் வேலையை பார்த்துட்டு இருந்தார். பெத்தலை பண்ணை ஒரு நிறுவனத்தில். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு கிராமத்தில் தங்கணும், நான் எங்கே போகணும், எப்படி இது செய்யலாம்னு எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, கொஞ்சம் உதவி செய்ய முடியுமான்னு கேட்டேன். செஞ்சிருவோம்னாரு.
madurai விமான நிலையம் அருகில் உள்ள வலையப்பட்டி அவர் தான் தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருந்தாங்க. எனக்கு யாருமே தெரியாது, அவருக்கு தான் தெரிஞ்ச வர வச்சிருக்காரு. கூட்டிகிட்டு போனார். ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடு நம்ம பார்த்தோம். 3வது வீடு கொஞ்சம் ரொம்ப ஒரு ஒட்டை வீடு, ஒன்று ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லை, ஆனால் எனக்கு போதுமான அளவு அமைஞ்சது. அதுக்கு வாடகை இது கொடுத்து இருக்க ஆரம்பித்தேன்.
ஓகே. அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ நாள் இருந்தீங்க?
நான் மொத்தமாக ஒரு அந்த காலத்தில் ஒரு 1.5 வருஷம் இருந்தேன்.
ஓகே.
ஆனால் இந்த வாடகை வீடு நான் சொன்னேன்னா, இப்போது அந்த காலத்தில் நானே சோறாக்கி சமைச்சிக்குவேன்னு ஒரு முடிவு.
ஓ.
நான் ஒரு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரங்களோ அதை பார்த்து, நீயே தனியாக இது சமைச்சிக்கிட்டு சாப்பிட்றியா, அது வேணாம், இந்த அம்மா கூப்பிடுவாங்க, வாங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போங்க, அப்புறம் சாப்பிட்டுட்டு போயிட்டு படிங்க அப்படி சொல்லுவாங்க அந்த அம்மா.
ஆ. ஓகே. ஆ.
அப்போது படிப்படியாக நம்ம பழக ஆரம்பித்தோம். அப்போது காசு வாங்க மாட்டாங்க அந்த சாப்பிட்றதுக்கு. அப்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்பட்டால் நான் கொண்டு வருவேன் மதுரையிலேருந்து.
ம். ஓ.
ஒரு போர்வை, கம்பளி, ஏதாவது ஒரு மாத்திரை வாங்கிட்டு வரணும்னா நான் வாங்கிட்டு வருவேன். அப்போ ஒரு பழக்கம்.
ஓகே.
அப்படி பழக பழக நம்ம ரொம்ப அந்த வீட்டில் ஒரு பையன் நான் ஆயிருக்கேன், ஆக்கிட்டாங்க என்ன.
ஓகே. ஓகே.
அந்த ஊரே அப்படி அந்த ஊருக்காரன் ஆக்கிட்டாங்க என்ன.
ஓகே. தமிழ் கிராமத்தில் தங்கி இருந்து நீங்கள் மற்ற வெவ்வேறு நாடுகளுக்கு நீங்கள் பயணம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு இப்போ பெற்றோரில் ஒரு வழியில் வந்து ஜப்பானும் ஒரு வழியில் வந்து அமெரிக்காவும், இரண்டு வெவ்வேறு கலாச்சாரங்களோட ஒரு கூட்டுலேருந்து நீங்கள் வரீங்க.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
அப்போது இந்த தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு கிராமத்தில் தங்கி இருக்கும்போது உங்களை அப்படி பளிச்சுன்னு ஈர்த்த விஷயங்கள் என்ன?
ஒன்று ரொம்ப என்னை ரொம்ப ஈர்த்தது அது விருந்தோம்பல். thiruvalluvar அப்படி சொல்லுவார், அதை வந்து சாப்பிட கூப்பிடுறது, அன்பாக கூப்பிடுறது. அந்த அம்மா அப்படி தான் பண்ணாங்க, சாப்பிடுவாங்க, எதுக்கு தனியாக சமைச்சு சாப்பிட்றது, வாங்க சாப்பிடுங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊனாக இருக்கணும், நம்ம வேறுபாடு பார்க்காம ஊனாக இருக்கணும். அதை பார்த்து நான் ரொம்ப என்ன பாதிச்சிருக்கு,
ஓகே.
நெஞ்சம் தொட்டு இருக்கு.
ஓகே.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஓகே. அப்போ ஒரு கிராமத்துல இருந்து தமிழ் கத்துக்கிறீங்க.
ஆமாம்,
அது 2 ஆண்டுகளுக்கான ப்ராஜெக்ட்.
முதல் வருஷம் வந்து தமிழ் படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவேன். அதாவது வந்து நகரத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஆங்கிலம் கலந்து பேசுவாங்க.
ம்.
அப்போது எனக்கு வந்து அந்த தமிழ் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி.
ஓ, அதனால தான் நீங்க கிராமத்துக்கே போறீங்க.
ஆமாம், அந்த கிராமத்தில் வேறு வழியில் பேசி தீரணும், புரிஞ்சிக்கணும். அப்போது அந்த மக்களோட பேசும்போது தான் பேச ஆரம்பித்தேன்.
ஓகே.
சரியா?
அப்போது அது மட்டும் இல்லை, அந்த அந்த ஊர் பாசத்துலேயும் நான் கொஞ்சம் ஆழ்ந்து மாட்டிக்கிட்டேன் நல்லபடியாக.
கலந்துட்டீங்க. ஓகே. இந்த 2 ஆண்டு கால ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து தமிழோட அடுத்தடுத்து எப்படி உங்க உறவு தொடர்ந்தது?
ஆமாம், நல்ல கேள்வி. அதாவது ஆரம்பத்தில் பேச்சு தமிழ் மட்டும் படிக்கணும்னு என்னுடைய ஆசை. ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு வருமானு ஒரு சந்தேகம்.
ம்.
இப்போது அதில் ஒன்றும் பெரிய இது ஈடுபாடு இல்லை. ஆனால் வாத்தியார் எப்படிப்பட்ட வாத்தியார், நம்ம அந்த ஊக்கம் இருக்க அந்த ஆர்வம் அப்படி எப்படி வளர்க்கணும்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்போது ஒரு நாள் சொன்னார், ஆமாப்பா நம்ம நாளைக்கு வந்து எழுத்து தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னாரு.
ம்.
ஆமாங்கய்யா அது நல்லது, ஆனால் அந்த பேச்சு தமிழ் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறது, அதுக்கு மேலே எனக்கு எழுத்து தமிழ் வேண்டாங்க ஐயா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்படியா என்னாரு. சரி, அடுத்த வருஷம் நீ ஊருக்கு போக போகிறீங்களா, ஊருக்கு போயிட்டு நாங்கள் எழுதிய கடிதம் படிக்க வேண்டாமா?
ம்.
இல்லைங்க ஐயா, அதை படிக்கணும், அதுக்கு தமிழில் பதில் எழுதி அனுப்ப வேண்டாமா அப்படின்னாரு.
ம்.
இல்லைங்க ஐயா அனுப்பணும். சரி படிச்சிருவோம். எப்படி படித்தோம்? அந்த தமிழ் பாட நூல் இருக்கு இல்லையா, அப்படி ஒரு அடுக்கு வாங்கிட்டு வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் படித்தேன். படிக்க வச்சார் ஐயா.
ஓ! 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சின்ன பிள்ளையாகவே படிச்சுட்டு அப்போது +2 வரைக்கும் படித்தோம். ஆனால் அது படிக்கும்போது ஒவ்வொரு கட்டுரையும் சிறுகதையும் படித்தோம். ஆனால் இது படிக்கலை, கவிதை செய்யுள். ஏன்னா அவருக்கு வேறு திட்டம் போட்டிருந்தார்.
ம்.
அது என்னென்னா ஔவையார் அருளிய மூதுரை, அதிலிருந்து ஒரு 25 பாட்டு தேர்ந்தெடுத்து படிக்கலாம்னு ஒரு நாள் தொட்டு திட்டம் போட்டார்.
ஓ!
அதுவும் படித்தேன். அந்த ஔவையார் பாட்டு படிக்கும்போது தான் பாட்டானது செயலானது என்ன செய்ய முடியுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முத முத அந்த பாட்டு நான் மனப்பாடம் பண்ணுவேன். அப்போது அந்த பொருள் எனக்கு புரிஞ்சிக்கவே, ஆனால் நேராக கொஞ்சம் பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால என்ன செய்ய முடியுது, கேட்க முடியுது. இப்போ அதை கேட்க கேட்க என்னமோ அந்த பாட்டுலேயே ஒரு உயிர் இருக்குது, ஒரு இனிமை இருக்குது, ஒரு தாளம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு வெண்பா, 4 அடி வெண்பா, கடைசி 4வது வெண்பா எப்படி இல்லை அடி எப்படி முடியுதுன்னா, நீர் மேல் எழுத்திருக்க நேர்.
ம்.
அதை கேட்டேன். நீர் மேல் எழுத்திருக்க நேர், ஒரு தாளம் போகுது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீர் மேல் எழுத்திருக்க நேர், இங்கே நீர் அங்கே நேர்.
ம்.
இந்த நீர் இங்கே வந்து வேறு மாதிரி உயிரெழுத்து, அந்த ஒரே மெய்யெழுத்து. நீர் மேல் எழுத்திற்கு நேர். இங்கே வந்து ஒரே உயிரெழுத்து, வெவ்வேறு மெய்யெழுத்து. அதை கேட்டு எனக்கு ரொம்ப என்னமோ ஒரு கவர்ச்சி அதில் பார்த்துட்டேன்.
ஓகே.
அப்போது அதுலேருந்து சரி ஒரு 1 2 2.5 வருஷம் ஆயிடுச்சு. திருப்பி ஊருக்கு போனேன்.
ம்.
அப்போது ஊருக்கு போயிட்டு ஆங்கிலத்தையும் ரசித்து கேட்க ஆரம்பித்தேன்.
ம்.
என்னுடைய தாய்மொழியிலையும் ஓ இங்கேயும் ஒரு உயிர் இருக்குது, இனிமை இருக்குது, தாளம் போகுது. அப்போது நான் ஒரு முடிவு எடுத்தேன், நானும் ஆங்கிலத்தில் ஒரு சிறந்த எழுத்தாளனாக கவிஞனாக இருக்கணும்னு சொல்லி.
ம்.
ஔவையார் அதான் எனக்கு வழிகாட்டினாங்க.
ம்.
அப்புறம் வந்து சரி இன்னும் படிக்கணும் அந்த ஆசை வந்தது.
ம்.
அது திருப்பி போய் ஒரு 6 மாதம், ஒரு திருப்பி போய் ஒரு வருஷம் அப்படி போயிருக்கேன்.
ஓ! கொஞ்ச நாள் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் ஊருக்கு போவீங்க.
ஆமாம் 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 திருப்பி வருவேன்.
அப்புறம் madurai வந்துருவீங்க. அதே வீட்ல தான் தங்கியிருந்தீங்களா?
இப்போ வந்து அந்த கிராமத்துலேயும் தங்குவேன், வாத்தியார் வீட்லேயும் தங்குவேன்.
ஓ! அந்த மாதிரி தங்கிட்டு இருந்தீங்க.
2003 நாளும் ஒரு ஃபுல் பிரைட் ஃபெலோஷிப் கிடைச்சிது, அமெரிக்க அரசு வழங்கும் ஒரு.
ஓ! ஒரு முக்கியமான ஸ்காலர்.
ஆமாம். அப்போ வந்து அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கொஞ்சம் ஆராய வேணும்னு சொல்லி வந்தேன். அப்போது புறநானூறு, குறுந்தொகை, சிலப்பதிகாரம், தொல்காப்பியம் கொஞ்சம் படித்தேன். அதோட முக்கியமாக திருக்குறளை படித்தேன். எப்படி படித்தோம்? ஒரு ஊரை கோத்து வச்சு, அதாவது ரொம்ப பழமையான பெருமை உள்ள உரையெல்லாம் மணுக்குடுவர், பரிமேலழகர் அந்த மாதிரி உரை வச்சு படிக்கிறது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு 600 700 இது குறள் நான் மனப்பாடம் பண்ணிட்டேன்.
ஓ!
குறள் வெண்பா எப்படி ஏற்ற வேண்டும்னு ஒரு பயிற்சி மேற்கொண்டேன்.
ம்.
அப்போது அந்த காலத்தில் தான், அப்போ தான் அந்த குறள் ஆழமாக நான் கொஞ்சம் படித்தேன். ஆனால் அப்போது வந்து மொழிபெயர்க்கலாம்னு எனக்கு ஒன்றும் யோசனையே இல்லை.
ஓகே.
தமிழையே படித்து தமிழையே அதை பற்றி நினைக்கணும்னு என்னுடைய ஆசை.
ஓகே.
ஆமாம். அதுக்கப்புறம் வாத்தியார் நம்ம ஃபோனில் பேசும்போதோ இல்லை நான் திருப்பி வரும்போது பேசும்போதோ வாத்தியார் ஒன்று சொல்லுவார், ஆமாப்பா திருக்குறளை கவிநயத்தோட மொழிபெயர்த்தா நல்லா இருக்குமேன்னு அப்படி சொல்லுவார்.
ஓ! ஓகே.
ஆமாங்க ஐயா, அப்படி பண்ணால் நல்லா தான் இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஆமாம், நம்ம பறிச்ச உரை வச்சுக்கிட்டு பண்ணால் அருமையாப்பா இருக்கும் அப்படி சொல்லுவார்.
ம்.
ஆமாங்க ஐயா, அப்படி யாராவது வந்து பண்ணிட்டுமேன்னு நான் சொல்லி விடுவேன். அதாவது என்னை வச்சு ரொம்ப நசுக்கா சொல்கிறாரு, எனக்கு புரியல.
ஓகே.
அந்த குறிப்பு புரியறதுக்கு 12 வருஷம் ஆயிடுச்சு.
ஓ!
ஏன்னா மற்ற விஷயத்தெல்லாம் அவர் நேராக சொல்லிடுவார், இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் அப்படி நேராக சொல்லலைன்னா, அவரும் கவிஞர், புலவர், அவருக்கு தெரியும் இப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய பணி இப்போது செய்ய சொல்ல முடியாது, மறைமுகமாக சொல்லலாம்.
ம்.
இப்போ அந்த கருத்து சொந்த மனசில் தான் தோணணும். அப்போது 2016ஆம் ஆண்டில் எனக்கு தோணிருச்சு, சரி நானும் ஒரு thirukural மொழிபெயர்ப்பு பண்ணலாமேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளையும் ஒரு குறள் தேர்ந்தெடுத்து மொழிபெயர்க்க பார்ப்பேன்.
ஓகே. ம்.
இப்போது ஒரு 2-3 அதிகாரம் நான் முடிச்சிட்டேன். ஆமாங்க ஐயா, நானும் ஒரு thirukural மொழிபெயர்ப்பு பண்ணலாம்னு பார்க்குறேன். அடேங்கப்பா, புரிஞ்சதா, சரி நீ பண்ணு, பண்ணிட்டு வா, நம்ம பார்த்துருவோம் அப்படி சொன்னார். அடுத்த வருஷம் திருப்பி madurai க்கு வந்து நம்ம 2 பேரும் உட்காந்து முழுக்க முழுக்க பார்த்துட்டோம், சரி பார்த்துட்டோம். அது ஒரு அருமையான அனுபவம். அதுவும் கூட.
எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க இதை மொழிபெயர்க்க?
இது வந்து 5 வருஷம், மொத்தம் 5 வருஷம். அதுக்கு முன்னாடி 15 வருஷம் அடிப்படை, அதாவது தமிழ் நல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்தையும் ஒரு கவிஞனாக வேண்டும் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு பாட்டு செய்யுள் அந்த குரலாகவே மொழிபெயர்க்கணும்னா நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் கவிஞனாக இருக்கணும், வேறு வழி இல்லை.
இந்த இந்த அழகு கெட்டு போகாம அப்படியே ஆங்கிலத்துல கொண்டு வரணும்னு நீங்க வந்து முயற்சி பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப பேர் பண்ணியிருக்காங்க மொழிபெயர்ப்பு.
ஓகே. ம்.
ஆனால் பெரும்பாலும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கருத்து மட்டும் வச்சு மொழிபெயர்ப்பாங்க.
ஓ! ரொம்ப அருமையா சொல்றீங்க.
அது கருத்து நல்லது தான், ஆனால் வெறும் கருத்து யார் பறிக்கிறது? இசையும் இருக்குது, ஓசை நயம் இருக்குது, உவமை இருக்குது, நகைச்சுவை தன்மை இருக்குது, விளையாட்டு தன்மை இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
இசையும். ம்.
அதில் இருக்கிறதுனால தான் நம்ம விரும்பி படிக்கிறோம். அதெல்லாம் ஒரு மொழிபெயர்ப்புலையும் இருக்கணும். அது நினச்சிக்கிட்டு தான் இது பண்ணியிருக்கேன்.
ஆனா நீங்கள் எடுத்துக்கொண்ட பணி ரொம்ப சவாலான பணி இல்லையா?
சரி, அப்படி அமைஞ்சது என் வாழ்க்கையில் அந்த வாய்ப்பு.
ஓகே.
அதாவது எனக்கு அருமையான வாத்தியார் அவர், என்ன சொல்ல, ஞான ஆசிரியர் அதான் சொல்லணும். அது மட்டும் எனக்கு கொஞ்சம் அந்த கவி இது இருக்குது, அந்த திறமை கொஞ்சம் இருக்குது, அதை வளர்க்கிட்டேன். அதனால தான் இவ்வளோ 12 வருஷம் இது ஆயிடுச்சு அந்த கருத்து தோணுறதுக்கு.
ஓகே.
ஆமாம். ஆனால் எனக்கு இப்போது 5 வருஷம் பிடிச்சதா கடைசியாக எனக்கு ஒரு வழியாக நல்லா அமைஞ்சிருக்குன்னு வாத்தியாருக்கும் சரி நல்லா அமைஞ்சிருக்குன்னு சொன்னார்.
ஓகே. ஓகே.
இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது,
உங்களுக்கு இந்த ஒரு ஒரு பெரிய தமிழ் இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான நூல் ஒன்றை நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மூல நூலில் இருக்கிற ஒரு ஓசை நயம், அதனுடைய இசை, அதனுடைய எள்ளல், இது எல்லாம் அப்படி சிதையாமல் ஒரு ஆங்கிலத்தில் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
ஓகே.
ஏன்னா மற்ற மொழிபெயர்ப்பு படிச்சிருக்கேன், ஆனால் அதை படிக்கும் போது இது thiruvalluvarா, இது என்னமோ, இது அந்த குறள் இல்லை, இந்த குறளின் உரை அதான் எனக்கு படுது.
அவங்க கருத்தை மட்டும் எடுத்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் நீங்கள் குறளோட மொத்த சாராம்சத்தையும் ஆங்கிலத்துக்கு.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா? செய் நன்றி அறிதல் என்னும் அதிகாரத்தில் பயன்தூக்கர் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலுட் பெரிது. அருமையான குறள். ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு. அது PS Sundaram அவர்கள் சென்ற மொழிபெயர்ப்பு. அப்படி எப்படி போகுதுன்னா, எப்படி இருக்குதுன்னா, help given regardless of return is wider than the sea. இங்கே கருத்து சரியாக தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வடிவமும் கொஞ்சம் நல்லா இருக்குது. முத அடி கொஞ்சம் நீளமாக போகுது, ரெண்டாவது அது ஒரு முக்காவாசி போயிடுது. ஆனால் எதுகை மோனை காணோம், அதுவும் வேணும் இல்லையா? அப்படி நான் கொண்டு வர பார்த்துருக்கேன். The weight of good done without weighing results, grace greater than oceans. Tukar, tukin, weight, weighing, nayan, nanmai, grace greater. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வர பார்த்துருக்கேன்.
ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஓகே, இது இன்னொரு குறள் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான, இது மாதிரி இன்னொரு குறள் சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க?
இப்போ சமீபத்தில் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் நான் கலந்துக்கிட்டு இருந்தேன். இப்போது அந்த திருவிழாவுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு குறள் நான் பார்த்தேன். அது சொல்வன்மை என்னும் அதிகாரத்தில் வரும் ஒரு குறள். விரைந்த தொழல் கேட்கும் ஞாலம் நிருந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். என்னுடைய மொழியாக்கத்தில் when one attains sweetness and order in words, the world rushes to listen. அப்போது அந்த திருவிழாவுக்கும் ரொம்ப பொருத்தமான குறள், திருவள்ளுவருக்கும் ரொம்ப பொருத்தமான குறள். அப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த இசை நயம் ஓசை நயம் அதெல்லாம் பேசிகிட்டே இருந்தோம் இல்லையா? அப்போது இன்னொரு சிறப்பு இருக்குது. திருக்குறளாக எந்த குறளானாலும் நாம் ஏதாவது ஒரு பண்ணு வைத்து பாடலாம். விரைந்து தொழில் கேட்கும் யாழும் நிறந்த நித சொல்லுதல் வல்லார் பெறின். விரைந்து தொழில் கேட்கும் யாழும் நிறந்த நிது நிறந்த நிது நிறந்த நிது சொல்லுதல் வல்லார் பெறின். அப்படி இருக்கும்போது ஒரு மொழியாக்கமும் கூட பாட முடியணும். When one attains sweetness and order in words, the world rushes to listen. When one attains sweetness and order in words, the world rushes, the world rushes, the world rushes to listen.
Listen அப்படின்னு நம்ம அந்த இது காட்டலாம்.
ரொம்ப அருமையா இருக்கு. எங்களுக்காக இன்னும் ஒரே ஒரு குறள் மட்டும் இந்த மாதிரி அதோட மூலத்தை நீங்க பாடி அது நீங்க மொழிபெயர்த்ததையும் பாடணும்னு கேட்டுக்கிறோம். ஒரே ஒரு குறள், வேற ஏதாவது ஒரு குறள் பாடு.
வேறு ஏதாவது வந்து இன்னொன்று எனக்கு இன்னொரு குறள் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, கண்ணோட்டத்தில் கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்கரைகை உண்மையான உண்டு உலகு. அதை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு மரபான இது மெட்டு போட்டு நம்ம பாடலாம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்கரைகாய் உண்மையான் உண்டு உலகு, கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்கரைகாய் உண்மையான் உண்டு உலகு. என்னுடைய மொழியாக்கம் எப்படி போகுதுன்னா, The astonishing beauty of eyes that are moved because it exists. This world exists. The astonishing beauty of eyes that are moved because it exists, this world exists. The astonishing beauty of eyes that are moved because it exists, this world, this world, this world exists. அது என்னோட
அருமையா பண்றீங்க. ஒரு திருக்குறளை வந்து உலகத்தரமான ஒரு நூல்னு நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிற போது நீங்கள் அதை ஒரு உலகத்தரத்துக்கு உயர்த்தி இருக்கிறது நீங்கள் சொல்றதை கேட்கும்போது தெரியுது. இந்த இந்த திருக்குறள் பணிக்கு பிறகு இப்போ என்ன பணிகளை நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க?
இப்போ வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து சொந்தமாக ஆங்கிலத்தில் ஒரு நாவல் புதினம் எழுதி வர்றேன். இன்னொன்று ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கேன். அதாவது மூதுரையிலிருந்தும் நல்வழியிலிருந்தும் தனி பாடல்களிலிருந்தும் ஒரு 60 வெண்பா மொழிபெயர்த்திருக்கேன் ஏற்கனவே.
ஏறக்குறைய அது எத்திக்ஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாமாங்க, ஆமாம், நான் படித்தது தான்.
ஓகே, படித்தது தான்.
ஆனால் இப்போ வந்து இந்த TNTB இருக்கு இல்லையா, அந்த தமிழ்நாடு இது வந்து பாடநூல் கழகம், அது மேடம் minikrishnan என்கிறவங்க எனக்கு கொஞ்சம் அறிமுகம் பண்ணிட்டாங்க அந்த TNBTயோட TNTB என்கிறோட.
ஆமாம். ஓ,
அப்போ வந்து அவங்க ஒன்று கேட்டிருக்காங்க, உதவியும் இப்போ தர்றாங்க. அதாவது வந்து நம்ம ஔவையார் அருளிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, தனிப்பாடல் அனைத்து நம்ம பண்ண அருமையாக இருக்கும்னு சொல்லி அதை நான் படித்திருக்கேன்.
ம், ஓகே. அரசு சார்பாக அந்த கோரிக்கையை வச்சு நீங்கள் இப்போது பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஓகே. எப்படி இப்போது இவ்வளவு நாட்கள் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதன் முறையாக நீங்கள் வந்ததுலேருந்து ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு 20-25 ஆண்டு கால பந்தம் தமிழ்நாட்டோட இருக்கு இல்லைங்களா?
இருக்குங்க. ஆமாம்,
இந்த இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி தான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே.
அதாவது வந்து நம்ம தமிழ் ஆசிரியர் அவர் எனக்கு பெரிய ஒரு செல்வம் கொடுத்தாரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நான் தங்கியிருந்த கிராமத்து மக்களும் எனக்கு ரொம்ப அருமையான வாத்தியாருங்க.
சரி.
அவங்க எல்லாரும் வாழ்க்கை வாத்தியாருங்க.
ஓகே. ஓகே.
அவங்க தான் இந்த குறளுடைய கருத்து வாழ்கிறாங்க.
ஓகே.
விருந்தோம்பலானது அவங்க நல்ல வழி காட்டுவாங்க.
கரெக்ட்.
அவங்கக்கிட்ட தான் இது என்னதுன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நன்றி தான் சொல்ல நான். அப்போ வந்து இன்னொன்று, இப்போ வந்து நம்ம உலகத்தில் எல்லாரும் வந்து இங்கிலீஷ் படிக்கணும், வெவ்வேறு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
ஆசைப்பட்டுட்டோம், அது நல்லது தான். ஆனால் ஒரு விஷயம் நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்கணும், மறக்கக்கூடாது. அதாவது நம்ம தமிழ் மொழியில் இன்பமும் இருக்குது, இனிமையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சொத்து செல்வம் இருக்குது, நம்ம மொழியிலேயே இருக்குது.
ஓ.
thirukural, ஔவையார், நம்ம சங்க காலம் இலக்கியம், அருமையான இலக்கியம், நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப பொருத்தமான இலக்கியம்.
இலக்கியம்
அதுவும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கை ரொம்ப அருமையாக அமையும்.
இருக்கும் நிச்சயமா. இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்?
இப்போ இது வந்து அமெரிக்காவில் வெளியிட்டது, Beacon ப்ரெஸ்ன்னு சொல்லி, அது பாஸ்டனில் இருக்குது.
Okay. Okay.
ஆனால் இந்தியாவிலையும் TNTB போட்டிருக்கு, அங்கேயும் இது வாங்கலாம்.
Okay. Okay.
இங்குள்ள அச்சடிச்சது
Okay. The Kural Thiruvalluvar's Thirukkural அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து தமிழகத்திலையும் கிடைக்கிது, உலகம் முழுக்க கிடைக்குது இல்லைங்களா?
Thirukkural. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
அடுத்து இப்போ வள்ளுவருக்கு அடுத்து நீங்கள் ஔவையாருடைய படைப்புகளோடு வருவதற்கு தயாராகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இவ்வளவு நேரமும் எங்களுடன் செலவிட்டு தமிழின் பெருமையையும் அதன் இசை வளத்தையும் மொழி வளத்தையும் பகிர்ந்து கொண்டதற்காக எங்களுடைய உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.